என்னை பற்றி பின்னாடி பேசுறதுனால உங்களுக்கு என்ன லாபம்? என் எதிர்க்க என் காது பட பேசுகிற மாதிரி இருந்தால் கூட நான் எதனா திருப்பி பேசுவேன், நீங்களும் பதிலுக்கு பேசுவீங்க. அதனால உங்களுக்கு டைம் போகுதுன்னு சொல்லலாம். பின்னாடி பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது, சரியா? ஏன்னா பேசுகிறவங்க காதில் வேணும் தானே நீங்கள் பேசுகிறீங்க, புரியுதா? ஐயோயோ, இதில் பாருப்பா எவ்வளோ பெரிய புழு இருக்கு, தெரியுதா? நலிது பாருங்க. இந்த தக்காளி போடக்கூடாது. ஓ my God, நல்லா இருக்கிற தக்காளியில கூட இப்போ புழு வர ஆரம்பிச்சிருச்சு. அதான், அதனால என்னை பத்தி பின்னாடி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்னை புரிஞ்சுக்காதவங்க, என்னை பத்தி தெரியாதவங்க, அவங்க தான் வந்து என்னை பத்தி பேசணும். ஒன்றும் இல்லை, பொறாமை தான். நம்ம எப்படி சொல்றது, தனிச்சு வாழக்கூடாது, யாரையும் சார்ந்தும் வாழக்கூடாது. அவங்கக்கிட்ட வந்து கையேந்தி நின்றுக்கிட்டு இருக்கணும். 5 ரூபா கொடு, 10 ரூபா கொடு, 50 ரூபா கொடு, 100 ரூபா கொடு அப்படின்னு கேட்டிருந்தா நம்ம வந்து அவங்களுக்கு கீழே இருக்கிறோம்னு அர்த்தம். அதுதான் அவங்களும் எதிர்பார்க்குறாங்க. அதாவது ஒருத்தவங்க தனிச்சு வாழ்ந்து யாரையும் சார்ந்து வாழாம, ரெண்டும் ஒன்று தான், தனிச்சுனாலும் ஒன்று தான், சார்ந்து வாழாம இருக்கிறதுனால ஒன்று தான் சொல்கிறேன். அந்த மாதிரி இருந்தால் இவங்களுக்கெல்லாம் வந்து இவ நல்லா வந்துட்டா, இவளை வாழ விடக்கூடாது, இவ எப்படி நம்மளோட நல்லா இருக்கலாம். அதாவது இந்த கவின்னு ஒரு படத்துல சொல்லுவானே, அந்த படம் ஏதோ ஒரு நல்ல டாடால ஒரு டைலாக் சொல்லுவான்ல, உன்னால நான் நல்லா இருக்கணும், ஆனா நான் உன்னை விட நல்லா இருக்க கூடாதுன்னு. அப்படிதான் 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 இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், உங்ககிட்ட நான் வந்து கையேந்தி நிக்கல. எனக்கு 5 ரூபா கொடு, 10 ரூபா கொடு, எனக்கு சாப்பாட்டுக்கு இல்லை என்ன அப்படி வந்து நான் நிக்கல. நின்னேன் ஒரு டைம்ல வந்து எனக்கு கஷ்டமா இருக்குது, உதவி பண்ணுங்கன்னு வந்து நின்னேன். அந்த டைம்லலாம் வந்து நீங்க யாருன்றதை எனக்கு நிரூபிச்சிட்டாரு கடவுள். அதுக்கப்புறம் நான் தெளிவாயிட்டேன். தெளிவாயிட்டு இன்னைக்கு இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என்னுடைய வழி அப்படின்ட்டு நான் ஒரு வழியில போயிட்டு இருக்கேன். அதுல வந்துட்டு அதான் சொல்றேனே, நான் வந்து உங்ககிட்ட வந்து நிற்கும் போது எனக்கு நீங்க பெருசா எதுவும் வந்து இது பண்ணல.
நம்ம என்னைக்கு வீடியோ எடுக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் நினைக்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. ஆனால் நான் ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெளிவு பண்ணிக்கிறேன். நான் இன்னும் லைஃப்பில் வந்து நான் மேலே வரல, நான் டவுனில் தான் இருக்கேன். நான் எடுத்து வைக்கிற முதல் அடி இதுதான். இப்போ தான் நான் வந்து இந்த 2 வருஷத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு வேலை செஞ்சு நம்ம வேலையை நம்ம பார்க்கணும், நம்ம 10 ரூபா வந்து சம்பாதிக்கணும், நம்ம யாரையும் சார்ந்து வாழக்கூடாது அப்படின்னு நான் வந்து முயற்சி பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போவே இவ்வளோ பேசுகிறீங்க. ஒருவேளை உங்கள் எதிர்க்கெல்லாம் நான் நல்லா வாழ்ந்து காமிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமாக சூனியம் வச்சே கொன்னுடுவீங்க. ஆமாம், கண்டிப்பாக நடக்கும். அவள் நல்லா வந்துட்டா, அவள் நல்லா வந்துட்டானா, என்ன நல்லா வந்துட்டேன், இன்னமும் அப்படியே தான் கிடக்கிறேன். இன்றைக்கி என் பேங்க் பேலன்ஸ் வந்து ஜீரோவில் தான் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் பண்ணுறா, அந்த வியாபாரம் பண்ணுறா, இந்த துணி தைக்கிறா, இந்த இது பண்ணுறா, ஒரு அதாவது ஒரு டேஷும் கிடையாது. சரியா? இன்னமும் அப்படியே தான் இருக்கேன். இப்போதான்ப்பா ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு 3 வாரம் கூட ஆகலை முழுசாக. அதுக்குள்ளே என்னடானா இவ்வளோ பேச்சு, இவ்வளோ வதந்தி தேவையா? இல்லை, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நான் எதனா உங்கள் கதையை பேசுகிறேன்னா, இல்லை உங்களை பற்றி நான் எதனா பேசுகிறேன்னா சொல்லுங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் கௌதமி வந்து உன்னை பற்றி இந்த மாதிரிலாம் பேசுச்சு, அதான் இந்த மாதிரி சொல்லுச்சு, இது மாதிரி சொன்னாங்க, இது மாதிரிலாம் நீ பண்ணுறியாமே அப்படின்னு கௌதமி சொல்லிச்சு. இது வரைக்கும் யாராச்சும் ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது மற்றவங்க கதையை பேசுறதுக்கு, எனக்கு பிடிக்காது. எனக்கு அது தேவையில்லாத ஒன்று. அது உங்கள் லைஃபு, நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் சாப்பிட்றீங்க, என்ன ஏழை வேணால் பண்ணிட்டு போங்க. என்னை ஏன் கொண்டு வர்றீங்க? என்னை எதுக்கு கொண்டு வர்றீங்க? உங்களுடைய இதுவில் வந்து என்னை பற்றி ஏன் பேசுறீங்க? என்னை பற்றி பேசுறதுனால அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. என்ன 4 பேரில் வந்து என்னை அசிங்கப்படுத்தணுமா? 4 பேர் வந்து என்னை வந்து கேவலமாக நினைக்கணுமா? பிரச்சனை இல்லை, நீங்கள் பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருங்க. நான் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் இன்னும் ஸ்டெடி ஆகலை. கோடி கும்பிடு கும்பிட்றேன், புரியுதுங்களா? என்னை வந்து ஆஹா ஓஹோன்னு பண்ணி ஏற்கனவே அது என்ன கர்மமோ என்ன இதுவோ தெரியல, அப்படியே போயிட்டு இருக்குது. நீங்கள் வந்து குறுக்கால நல்லா வாழுறா நல்லா வாழுறான்னு பேசி என் பொழப்பில் மண்ணள்ளி போடாதீங்க. அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது. அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஆஹா ஓஹோன்னெலாம் வாழலை. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நான் இப்போ தான் வந்து ஒரு அடி எடுத்து வச்சிருக்கேன், புரியுதா? தேவையில்லாத என்னை பற்றி பேசி என்னை அசிங்கப்படுத்தணும், என்னை வந்து 4 பேரில் வந்து கேவலமாக பேசணும் அப்படின்னு நீங்கள் பேசலாம். எனக்கு ஒன்றும் கிடையாது. நீங்கள் பேசுகிறீங்களா பேசிக்கிட்டே போங்க, நான் என் வழியில் நான் போகிறேன்ட்டு போயிடுவேன். என்னென்னா எனக்கு அவ்வளோ ஆதங்கமாக இருக்குது. எனக்கு ஒவ்வொரு விஷயமும் வந்து நான் கேள்விப்படும்போது நம்ம என்ன பண்ணோம், நம்ம என்ன பண்ணோம்? நான் எங்கேயோ இருக்கேன், நான் பாட்டுன்னு என் வேலையை பார்த்துட்டு நான் இருக்கேன். என்னை பற்றி நீங்கள் பேசுறதுனால என்ன பலன் கிடைக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். இதுதான் என்னோடய மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கு. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது எனக்கு. இல்லை, என்னை பற்றி பேசுறதுனால உங்களுக்கு அவ்வளோ இனிக்கா, அதாவது இனிக்குதான்னு கேட்குறேன். அதாவது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குதா? அதாவது ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தி அடுத்தவங்களை தாழ்த்தி பேசினா உங்களுக்கு சந்தோஷம், அப்படி தானே? ஆ, என்னால் நீங்கள் அப்படி தான் சந்தோஷப்படணும், சந்தோஷப்பட்டுக்கோங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. கடவுள் ஒருத்தன் இருக்கான், கர்மா இஸ் வாட்சிங், கண்டிப்பாக நடக்கும். இன்னைக்கு எனக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கு. நான் கண்ணெதிர்க்க பார்த்துருக்கேன் ஒவ்வொரு விஷயத்தையும், சரியா? என்னை பற்றி பேசினவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க, என்னை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசினவங்க, என்னை அசிங்கப்படுத்தினவங்க, என்னை அவமானப்படுத்தினவங்களாம் இன்றைக்கி அவங்களுக்கு ரிப்பீட் அப்படியே நடக்குது. அதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதனால் வந்து அனாவசியமாக ஒரு பொண்ணை பற்றி கேவலமாக பேசி அவளை அசிங்கப்படுத்தணும்னு மட்டும் என்றைக்குமே நினைக்காதீங்க, சரியா? உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என் வேலையை நான் பார்க்குறேன்.